Hey guys, நான் Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமா சேஃபாக இருக்கும்னு நான் நம்புறேன். இன்றைக்கு நான் உங்களோட எதை பற்றி பேசலாம் இருக்கிறேன்டா, ஜீலஸ், வைராக்கியம். வைராக்கியம் என்றால் என்ன? சுருக்கமாக சொல்ல போனால், நாங்கள் ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவிலே எங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த விருப்பம் இல்லாமல் இருப்பது. அதாவது ஒரு முடிவில் நாங்கள் விடாப்பிடியாக இருக்கிறது, நான் எடுத்த முடிவு தான் அப்படின்னு சொல்லி. இந்த வைராக்கியமாக இருப்பது நல்லதா கெட்டதா? அது நாங்கள் எதிலே வைராக்கியமாக இருக்கின்றோம் என்பதை பொறுத்து மாறுபடும். ஆகவே இந்த வைராக்கியம் நல்லதா கெட்டதா என்பதை நான் வேதாகமத்தில் இருக்கும் மூன்று வாலிபர்களை கொண்டு உங்களோடு பேசலாம் என்று இருக்கின்றேன். இதை நான் முடிந்த அளவுக்கு சுருக்கமாக சொல்ல ட்ரை பண்றேன். நீங்கள் இதை தெளிவாக விருவ விவரமாக வாசிக்க விரும்பினால் தானியேல் மூன்றாம் அதிகாரத்தை வாசிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். கிறிஸ்துவுக்கு முன்பு பாபிலோன் நாட்டை ஆட்சி செய்த ராஜா நேபுகாத்நேச்சார் அவர் என்ன செய்கின்றார் என்றால், இஸ்ரவேல் மீது போர் தொடுத்து அங்கிருக்கிற வளங்கள் எல்லாவற்றையும் சூறையாடி கொண்டு வருகின்றார். ஈவன் அங்கே இருக்கிற அழகான அறிவான வாலிபர்களை கொண்டு வருகின்றார். அப்படி அதில் வந்தவர்கள் தான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. இவர்கள் அழகானவர்கள், அழ அறிவானவர்கள். அதனால இந்த நேபுகாத்நேச்சார் இவர்களுக்கு நல்ல வேலை கொடுத்து அங்கே வேலைக்கு அமர்த்துகின்றார். இவங்க அங்கே வேலை செய்துட்டு இருக்கும் போது நேபுகாத்நேச்சார் என்ன செய்கின்றார் என்றால், ஒரு சிலையை உண்டு பண்ணி அந்த சிலையை வணங்க வேண்டும், அந்த சிலையை வணங்காத யாவருமே வந்து அக்கினி சூளையில போடப்படுவாங்க என்று சொல்லி கட்டளை விதிக்கின்றாங்க. ஆனால் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நம்மளோட பொழில் மாதிரி தெரியும் தானே, அவர்கள் தேவனுக்கு வைராக்கியமாய் இருந்தார்கள். கடவுள் பக்தி நிறைந்தவர்களாய் காணப்பட்டார்கள். அவர்கள் கடவுளுக்கு பிரியமான மனிதர்களாய் இருந்தார்கள். அவர்கள் தேவனுக்கு வைராக்கியமாக இருந்ததினால அவர்கள் அந்த சிலையை வணங்கவில்லை. உடனே நேபுகாத்நேச்சார் சொல்கின்றார், நீங்கள் இந்த சிலையை வணங்காதபடினால நான் உங்களை அக்கினி சூளையில போட வேண்டும் என்று சொல்லி. இதற்கு உடனே இவங்க மூவரும் சொல்கின்றார்கள், நாங்கள் ஆராதிக்கும் தேவன் நல்லவர், அவர் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார், அக்கினி சூளையில் போட்டாலும் எங்களை காப்பாற்றுவார். அவர் அப்படி எங்களை காப்பாற்ற விட்டாலும் கூட, இந்த வசனத்தை நல்லா நோட் பண்ணுங்க, அவர் எங்களை காப்பாற்றால் விட்டாலும் கூட நாங்கள் அவருக்கு வைராக்கியமாக விசுவாசமாக இருப்போம், இந்த சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி வைராக்கியமாக அந்த இடத்துல நின்றார்கள். உடனே நேபுகாத்நேச்சார் இவங்க மூணு பேரையும் தூக்கி அக்கினி சூளையில போடுறார். ஆனால் அவர்கள் பற்றி எரியவில்லை. அவர் கண்ட விஷயம் என்ன தெரியுமா? இவர் மூன்று பேரை தூக்கி அந்த சூளையில போடுறார், ஆனால் நாலு பேர் இருந்தாங்க. அந்த நாலாவது ஆள் யாருன்னு தெரியுமா? தேவனுடைய தூதன் அவர்களை பாதுகாத்தார். ஸோ காய்ஸ், இது ஒரு பெரிய ஸ்டோரி. நான் முடிந்த அளவுக்கு நேரம் போதாமையினால சுருக்கமாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் ஆழமான சத்தியம் விளங்கும். ஆனால் இந்த சரித்திர சம்பவத்தின் மூலம் நான் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா? அன்றைக்கு அந்த வாலிபர்கள் தங்களுடைய உயிரை போனாலும் கூட நாங்கள் தேவனுக்கு வைராக்கியமாக நிற்போம் என்று சொல்லி நின்றார்கள். அதுக்கு என்ன தெரியுமா ரீசன்? அவர்கள் தேவன் மேல் வைத்த விசுவாசம், தேவன் மேல் வைத்த அன்பு, தேவனுக்காக அவர்களிடத்தில் இருக்க அந்த பயபக்தி தான். இன்றைக்கு தேவன் மேல் இருக்கின்ற இந்த வைராக்கியம் இன்றைய வாலிபர் மத்தியில மிகவும் மிகவும் குன்றி காணப்படுகின்றது. அற்பமான விடயங்களுக்கெல்லாம் கடவுளை விட்டு கொடுக்குறாங்க. சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் கவலையாக இருக்கின்றது.
ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் நினைப்பூட்ட விரும்புகின்ற காரியம் என்ன தெரியுமா? நாங்கள் தேவனுக்கு வைராக்கியமாக இருக்க வேண்டும். நிறைய வாலிபர்கள் இருக்கிறாங்க இந்த நாட்கள்ல. எப்படி என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் சரியாக அமைந்தால் மாத்திரம்தான் அவர்கள் தேவனை விசுவாசிப்பார்கள், கடவுளை வணங்குவார்கள், சர்ச்சுக்கு வருவாங்க. அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது, அவங்களோட வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது தேவனை நம்ப மாட்டாங்க. என்ன கடவுள் எனக்கு பிரச்சனை தந்துட்டார் அப்படின்னு சொல்லி வைராக்கியம் இல்லாமல் இருப்பார்கள். அப்படி நாங்கள் இருக்கக்கூடாது. நாங்கள் உலகத்தை கலக்க பிறந்தவர்கள், நாங்கள் தேவனுடைய சந்ததி, நாங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாக பிறந்தவர்கள். ஆகவே நாங்கள் தேவனுக்கு வைராக்கியமாக இருக்க வேண்டும், அவர் மேல் பற்றுதலாக இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும். நமக்கு தேவன் மேல் இருக்கும் விசுவாசம்தான் இந்த உலகத்தை ரட்சிக்கும் ஜெயம். அன்றைக்கு அந்த மூன்று வாலிபர்களும் அக்கினி சூளையில் போடப்படும் போதும் கூட தேவனுக்கு வைராக்கியம் இருந்ததினால் நான்காவதாக தேவனுடைய தூதன் அவர்களை வந்து பாதுகாத்தார். அதனால் நேபுகாத்நேச்சார் இவர்தான் மெய்யான தேவன் என்று உணர்ந்து கொண்டார். அப்படி அவர்கள் மூலம் அந்த ராஜா அறிக்கை செய்தது போல எங்கள் மூலம் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அறிக்கை செய்ய வேண்டும். நாங்கள் ஆராதிக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் மெய்யான இரட்சகர், உண்மையான தெய்வம் என்று சொல்லி எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அறிக்கை செய்ய வேண்டும். அதற்கு நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைராக்கியமாக இருக்க வேண்டும், அவர் மேல் விசுவாசமாக இருக்க வேண்டும், அவர் மேல் நாங்கள் அன்பாக இருக்க வேண்டும். ஸோ கைஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் மிகவும் குறுகியதாக இருக்கலாம், ஆனால் இதில் இருக்கிற சத்தியம் ஆழமானது. நீங்கள் முடிந்த அளவுக்கு இந்த, இந்த பகுதியை வாசிப்பதன் மூலம் ஆழமான சத்தியங்களை விளங்கிக் கொள்ளலாம். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. நாங்கள் தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து கடவுளுக்காக வைராக்கியமாக நிற்போம். அவரை நாங்கள் விசுவாசிப்போம். அவரில் நாங்கள் அவரில் நாங்கள் பயபக்தியோடு பற்றுதலாக இருப்போம். இந்த உலகத்தை நாங்கள் வென்றெடுப்போம். ஸோ கைஸ், மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.